வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கு திசை வந்து சந்திரனுக்கு உட்பட்ட திசை. அந்த திசை சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீருக்கான பகுதி, மனம், உடல். இந்த மனமும் உடலும் தெளிவில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்தை ரோஹிணி நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி திதி, இந்த ரெண்டு திதியில இந்த ஆலயத்தை வழிபடும் போது அவளுக்கு மனமும் உடலும் தெளிவடக்கூடிய ஒரு அமைப்பை இங்க பார்க்கலாம். அகிலாண்டேஸ்வரி வந்து இங்க என்னவா இருக்கிறான்னா ஞான ரூபமாக இருக்கிறாள். ஞான ரூபமாக என்ன பண்றா அப்படின்னா இங்க வரக்கூடிய மக்கள்களுக்கும் ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு அம்பாளாக இருக்கிறாள். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பாள் இங்க வந்து மாணவியாக வீற்றிருக்கிறாள். இந்த ஒரு பாக்கியம் வேற எங்கேயுமே கிடையாது.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன நாங்க கேள்விப்பட்டோம்னா, அந்த அர்ச்சகர் வந்து அந்த மத்தியான வேலை அர்ச்சனை அதற்கான விஷயங்கள் செய்யும்பொழுது அவர் வேற ஒரு ரூபமாக மாறி செய்வார். அதனுடைய தாத்பரியம் என்னன்னு?
அது உண்மை சொல்றேம்மா. எல்லா ஆலயத்திலுமே ஒரு கொடிமரம் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்துல 8 கொடிமரம் இருக்கு. இப்ப எல்லாரும் யோசிப்பாங்க, ஏன் 8 கொடிமரம் இந்த ஆலயத்துல இருக்கு அப்படின்னு. இந்த பௌர்ணமி அப்படின்னாலே சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு நாள். அப்ப இந்த ஆடி மாசமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய ஒரு நாள்ல இந்த அம்பாளை நம்ம மனதார வேண்டி தரிசிக்கும் பொழுது நமக்கு எல்லா விஷயங்களையும் இந்த அம்பாள் பூர்த்தி பண்ணி வெற்றி பண்ணி கொடுப்பாங்க. ஞான பீடம் நமக்கு கல்விக்கு உகந்த பீடமாக, குழந்தைகள் வந்து கல்விக்கு படிக்கணும், அதே மாதிரி கல்வியில் சிறந்து விளங்கணும், நம்ம ஒரு உயர் அதிகாரியாக அமரணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம், எந்த தேர்வு எழுத போறதுக்கு முன்னாடி அம்பாளை வழிபட்டு நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து கல்விக்கான விஷயங்கள் எல்லாமே வெற்றி மட்டும்தான் கிடைக்குமா.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் மற்றும் vasthu நிபுணர் ஸ்ரீ குரு ஆதித்யன் கிருத்திக் ரோஷன் அவர்கள். சார் வணக்கம்.
பிரணவ மந்திர நேயர்களுக்கு வணக்கம்.
நம்மளோட சேனல்ல வந்து vasthu சம்பந்தமா நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. அது நிறைய பேர் அதுக்கான தெளிவும் வந்து அவங்க வீட்டினுடைய எப்படி சரி செய்யலாம், எந்தெந்த பகுதியில என்ன பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு உடல் ரீதியா என்ன வரும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ஆன்மீக பதிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம், ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்குரிய மாதம்.
கண்டிப்பா.
அம்பாளோட எல்லா கோவில்களையுமே சிறப்பு வழிபாடு, அபிஷேகம், அர்ச்சனை எல்லாமே நடக்கும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலத்தை பத்தி இன்னைக்கு நேயர்களுக்கு நம்ம பேசலாம். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை நீங்க ஒன் பை ஒன் வந்து நம்ம நேயர்களுக்கு, அதுவும் இந்த ஆடி மாசம் அங்க போறதுனால நமக்கு இன்னும் என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குன்றத நேயர்களுக்கு சொல்லுங்க.
திருவானைக்காவல் இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருச்சி தாமா, திருச்சிராப்பள்ளி, அங்கதான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குமா. அது வந்து சிறப்புகள் சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல ரொம்ப சிறப்பு அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி அம்மா தான். அகிலத்தையே ஆளக்கூடிய தாய் தான் அகிலாண்ட ஈஸ்வரி. இந்த அம்பாளுடைய வரலாறை நம்ம இப்ப பார்க்கலாம். அகிலாண்டேஸ்வரி அம்மா வந்து கிழக்கு நோக்கியும் சிவபெருமானாகிய ஜம்புகேஸ்வர் மேற்கு நோக்கியும் வீற்றிருக்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீர் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத தலங்கள்ல நீர் ஸ்தலத்தை குறிக்கக்கூடியதா இந்த திருவானைக்காவல். அப்ப என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜாதக கட்டங்கள்ல நம்ம வந்து வாஸ்துவோட இணைத்து பார்த்தோம் அப்படின்னா, வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கு திசை வந்து சந்திரனுக்கு உட்பட்ட திசை. அந்த திசை சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீருக்கான பகுதி, மனம், உடல். இந்த மனமும் உடலும் தெளிவில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்தை ரோஹிணி நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி திதி, இந்த ரெண்டு திதியில இந்த ஆலயத்தை வழிபடும் போது அவளுக்கு மனமும் உடலும் தெளிவடக்கூடிய ஒரு அமைப்பை இங்க பார்க்கலாம். இந்த கோவில் இருக்க அம்பாள் பார்த்தீங்கன்னா உக்ரஸ்வரூபிணி. இந்த அம்பாள் ஆலயத்துல அர்ச்சகர்கள் மட்டும் உள்ள போய் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு உடனே வந்துருவாங்க. மற்ற பக்தர்கள் இந்த அம்பாளை தரிசிக்க முடியாது. ஏன்னா அவர் உக்ரஸ்வரூபிணியாக இருக்கிறார். அதனால அர்ச்சகர்களே அந்த உள்ள போகவே கொஞ்சம் நடுங்கி தான் அந்த அம்பாளுக்கு வந்து வழிபாடுகள் செய்வாங்க. பக்தர்களால அம்பாளை பார்க்க முடியாது. ஏன் இந்த அம்பாள் உக்ரஸ்வரூபிணி ஆனா அப்படின்னா, இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அம்பாள் வந்து பொறுக்க முடியாத உக்ரஸ்வரூபிணியா இருக்கா. இந்த அகிலத்தை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோபத்துல அம்பாள் வந்து எழுந்திருச்சு அப்படி வரக்கூடிய ஒரு நிலை தான் அந்த அகிலாண்டேஸ்வரி ஆலயம் இருந்துட்டு இருந்தது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ஆதிசங்கரர் அந்த இடத்துக்கு வருகிறார். இந்த ஆதிசங்கரர் அந்த காலகட்டத்துலதான் எல்லா ஆலயத்துக்கும் போறாரு. அதே மாதிரி காஞ்சி காமாட்சி ஆலயத்திற்கும் ஸ்ரீ சக்கரத்தை ஸ்தாபித்தவரும் அவர் தான். அந்த ஆதிசங்கரர் என்ன பண்றாரு அப்படின்னா இங்கே அகிலாண்டேஸ்வரி அன்னை ஆலயத்திற்கு வருகிறார். அம்பாளுடைய உக்ரஸ்வரூபத்தை பார்க்கிறார். ரொம்ப மனம் வந்து அவர் வருத்தம் அடைந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அகிலாண்டேஸ்வரி ஆனாலும் அவளும் ஒரு தாய் தானே. அப்ப எப்பயுமே ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பார்த்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சாந்தம் அடைஞ்சிருப்பாங்க. அதனால
இதுல ஒரு கேள்வி என்னன்னா, அம்பாள் ஏன் உக்கிரகமா மாறினாங்க? அதற்கான ஒரு கதை இல்ல சரித்திரம்னு ஏதாவது இருக்கும் இல்லையா?
அதுதாம்மா அம்பாள் வந்து என்ன, அந்த கலியுகத்துல எண்ணற்ற ஜீவராசிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா வதை செய்யறது. நிறைய விஷயங்கள் கலியுகத்துல எப்பயுமே தவறாக நடக்குது. இப்ப நடக்கிற மாதிரி அந்த அந்த யுகத்திலையுமே வந்து தவறான விஷயங்கள் நிறைய நடக்கிறது. அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் அம்பாள் வந்து இந்த உலகத்தை அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோபத்துல அந்த புறப்படுறக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க. அதனாலதான் அர்ச்சகர் உள்ள போகவே பயப்படுவாங்க, பக்தர்களால தரிசிக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு உக்ரஸ்வரூபிணியா இருக்கா. இன்னொன்னு சொல்ல போனீங்க அப்படின்னா அது வாராகி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்பாள் ஆலயத்தை. அதனால இந்த உக்ரஸ்வரூபிணி வந்து சாந்தப்படுத்துறதுக்காக ஆதிசங்கரர் கிளம்பி வராரு. அவர் வந்து அம்பாள் கிட்ட என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்ரீ சக்கரத்தை தாடகையாக, தாடகை அப்படின்னா தோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, காதுல இருக்கக்கூடிய அந்த தோடாக.
ஆமா, அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அந்த தாடகை தான். அந்த ஜொலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர தாடகை. எப்பயுமே சொல்லுவாங்க பகவதி அம்மன்னா மூக்குத்தி பார்க்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த அகிலாண்டேஸ்வரிக்கு சிறப்பே என்னன்னா அந்த ஸ்ரீ சக்கர தாடகை தான். அது பார்த்தீங்கன்னா அப்படி ஜொலிக்கும். ஏன் அவர் ஸ்ரீ சக்கரத்தை குறிப்பா அந்த இடத்துல வந்து ஸ்தாபிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ரோஹிணி நட்சத்திர குறியீடு. இந்த ரோஹிணி நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா ரிஷப ராசியில இருக்கு. ரோஹிணியை குறிக்கக்கூடியது என்ன அப்படின்னா நமக்கு சந்திரன் உச்சமடைதலை குறிக்கிறது.
ம்.
அப்ப சந்திரன் தான் நமக்கு என்னன்னா மகிழ்ச்சி, அதே மாதிரி சந்தோஷம், உணவு பரிமாறுதல், அது எல்லாமே சந்திரன் தான். இன்னொன்னு தாய்மை குணத்தை பெருக்கக்கூடிய ஒரு விஷயமும் சந்திரன் தான். அப்ப அந்த அம்பாள் வந்து உக்ரஸ்வரூபிணியா இருக்கிறத தணிக்கணும் அப்படின்னா தாய்மை குணத்தை அந்த அம்பாள்கிட்ட என்ன பண்ணணும்னா புகுத்தணும். அதுக்காக இந்த ஸ்ரீசக்கர குறியீடை ரோகிணி நட்சத்திர குறியீடான ஸ்ரீ சக்கரத்தை அம்பாளோட காதுகள்ல அணிவிக்கிறார். இன்னொன்னு, அகிலாண்டேஸ்வரி யாரு அப்படின்னா அம்மா தான், உலகத்துக்கே தாய் அவள். அப்ப அந்த தாய் என்ன அப்படின்னா ஒரு குழந்தைய பார்த்தா மகிழ்ச்சி அடையும். அதனால என்ன பண்றாங்க, அம்பாளுடைய மூத்த மகனான கணபதியை அழகா குலுக்கு முழுக்குன்னு கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா அம்பாளுக்கு நேரா அந்த விநாயகர் பெருமானை ஸ்தாபிக்கிறாரு. நம்ம அகிலாண்டேஸ்வரி சன்னதியிலிருந்து பாத்தீங்கன்னா நேரா கணபதி தெரிவார்.
அந்த அமைப்பு அப்படிதான் வச்சிருக்காங்க.
அந்த அமைப்பு அப்படிதான் அமைச்சிருக்கிறாங்க. நேரா அம்பாள் வந்து அந்த குழந்தையை பார்த்தது அப்படின்னா மகிழ்ச்சி அடைஞ்சு சாந்தமாயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளையாரையும் அங்க ஸ்தாபிக்கிறாரு. இன்னொன்னு, கணபதி அப்படிங்கிறவர் என்னன்னா கேதுவுடைய தன்மை. நம்ம ஜோதிட காரகத்துவம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா கணபதி அப்படிங்கிறது கேதுக்கு உட்பட்ட ஒரு அதிதேவதையாக சொல்லப்படுகிறது.
ஆமா
கேது அப்படின்னா தடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த அம்பாள் கிளம்பி அந்த அகிலத்தை அழிக்க போறா அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், அதை நிறுத்தணும். அப்ப என்ன பண்ணணும், கேது என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தணும். அப்ப கேதுக்கு அதிபதியான கணபதி அங்க வைக்கும் பொழுது அம்பாள் என்ன பண்ணிடுறா, அந்த இடத்த அழிக்க போகக்கூடிய ஒரு விஷயம் வந்து தடைபடுது. அதே சமயத்துல இந்த ஸ்ரீ சக்கர தாடகை அங்க வைக்கும் பொழுது தாய்மை குணம் பெருக்கெடுத்து அம்பாள் வந்து உலகத்தை அழிக்கிறத அந்த இடத்துல அப்படியே சாந்த சுரூபிணியா அங்க இருக்கிறா. உக்ரஸ்வரூபிணியா இருந்து அப்படியே சாந்த சுரூபிணியாக மாறுறா. அதே மாதிரி அம்பாளுக்கு பின்னாடி ஒரு முருகர் இருப்பார். அதாவது முன்னாடி கணபதியும் பின்னாடி முருகரையும் ஸ்தாபிக்கிறாங்க. எல்லா சிவாலயத்திலையும் அதாவது சுற்றுப்பிரகார வரவழையில முருகர் இருப்பாரு. ஆனா இந்த ஆலயத்துல ரெண்டு முருகர் பக்கத்து பக்கத்துலயே இருப்பார். ஏன்னா ஆகம முறைப்படி ஒரு முருகர் வந்து ஏற்கனவே அந்த வடமேற்கு திசையில அமைச்சிருப்பாங்க. ஆனா அம்பாள் உக்ரஸ்வரூபிணியா இருக்கிறதுனால ரெண்டு குழந்தையும் அந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்ட்டு அம்பாளுக்கு முன்னாடி கணபதியும் அம்பாளுக்கு பின்னாடி முருகரையும் அந்த இடத்துல ஸ்தாபிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்பாள் வந்து சாந்த சொரூபிணியா வரக்கூடிய பக்தர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அம்பிகையா செல்வத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்திற்கு நல்ல செல்வ வளத்தையும் குடும்ப வாழ்க்கையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இன்னைக்கு அந்த அம்பாள் பேசும் தெய்வமாக வீற்றிருக்கிறார். இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 51 சக்தி பீடங்கள் சிறப்பாக இருக்கிறது.
ஆமா.
சக்தி பீடங்கள் அப்படின்னாலே 51 பீடம். இதுல இந்த பீடம் வந்து ஞான பீடம், வராகி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம்
காரணம் என்னன்னா அம்பாள் வந்து உக்ரஸ்வரூபிணி, உக்ரம் இந்த ரூபம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வாராகி தன்மையாக அந்த இடத்துல வரும். அதே மாதிரி அகிலாண்டேஸ்வரி வந்து இங்க என்னவா இருக்கிறான்னா ஞான ரூபமாக இருக்கிறாள். ஞான ரூபமாக என்ன பண்றா அப்படின்னா இங்க வரக்கூடிய மக்கள்களுக்கும் ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு அம்பாளாக இருக்கிறாள். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பாள் இங்க வந்து மாணவியாக வீற்றிருக்கிறாள். இந்த ஒரு பாக்கியம் வேற எங்கேயுமே கிடையாது. அம்பாள் மாணவியாகவும் சிவபெருமான் குருவாக இருந்து உபதேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் திருவானைக்காவல்.
அதாவது கணவன் மனைவியாக இல்லாமல் குரு சிஷ்யனாக இருக்காங்க.
ஆமா, குரு சிஷ்யனாக குரு மாணவியாக இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல குரு கிடைக்கணும், நல்லபடியாக கல்வியில சிறக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் பூச நட்சத்திரத்துல வழிபட்டோம் அப்படின்னா இதை விட கல்வியில் சிறக்க வேற எந்த ஒரு ஆயுதமுமே நம்ம கிட்ட இருக்காது. அதுல மாணவியாக நின்று இன்னமும் அம்பாள் வந்து சொல்லுவாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு ஔவை பாட்டி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அம்பாள் வந்து இன்னமும் சிவபெருமான் கிட்ட இருந்து அந்த ஞானத்தையும் அந்த கல்வியையும் பெற்றுக்கொண்டு ஒரு நிலையாக இங்க அமர்ந்திருக்கிறார். இப்ப இந்த 51 சக்தி பீடங்களான ஞான பீடமாக வீற்றிருக்கிறார். இந்த 51 சக்தி பீடம் எப்படி இந்த உருவானது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தக்ஷனுடைய மகளாக பார்வதி தேவி பிறக்கிறார்.
பார்வதி.
அப்ப என்ன பண்றா அப்படின்னா, யாகத்துக்கு தன் கணவனை கூப்பிடாததுனால அந்த யாகத்திலே அம்பாள் வீழ்ந்து மாண்டர்றா. அதை வந்து சிவபெருமான் தாங்க முடியாம அந்த ஒரு உடலை வந்து அப்படி எடுத்துட்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப நாராயணர் என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய சுதர்சன சக்கரத்தை வச்சு அந்த உடலை வந்து 51 பாகங்களாக அது பிரிந்து இந்த பூமியில விழுகுது. அதுல அம்பாளுடைய வாய்ப்பகுதி, இந்த வாய்ப்பகுதி விழுந்த இடம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி. அப்ப அந்த அம்பாளுடைய வாய்ப்பகுதி விழுந்ததுனாலதான் அதை வந்து வாக்குஸ்தானம், வாராகினாலே வாக்குதான். அப்ப அந்த வாக்குஸ்தானமும் ஞானஸ்தானமும் கூடிய ஒரு நிலையாக அம்பாள் அங்க வீற்றிருக்கிறார். இன்னொன்னு ஜோதிட காரகமா பார்த்தோம் அப்படின்னா இந்த முகம், வாய் இது எங்க சொல்லுவோம் அப்படின்னா ரிஷப ராசியில வரும். அப்ப ரிஷப ராசியில எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன இருக்கு? ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு, அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். அப்ப இந்த கிருத்திகையில தான் என்ன ஆகிறார் அப்படின்னா சந்திரன் உச்சம் அடைகிறார். இந்த ஆலயத்துல சந்திர பகவான் தம்பதி சமேதராக வீற்றிருக்கிறார். அது ஒரு ஆமா, சந்திர பகவான் கிருத்திகை ரோகிணி இரண்டு மனைவிகளோடு வீற்றிருக்கக்கூடிய ஒரு காட்சி இந்த ஆலயத்தில் இருக்கும்.
சந்திரன்.
அம்பாளுடைய வடமேற்கு திசையில இந்த சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திர குறியீடு ஸ்ரீ சக்கரம். அதே மாதிரி அம்பாள் தாடகை ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது.
ஸ்ரீ சக்கரம்.
இந்த ரிஷபராசி தத்துவத்தை அனைத்துமே உள்ளடக்கியதுதான் திருவானைக்காவல் ஆலயம். ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கல்விஸ்தானம், இந்த 4 விஷயங்களுமே அந்த அம்பாள் கிட்ட உறைந்திருக்கிறதா. கல்வினா அம்பாள் ஞான சொரூபியாக இருக்கிறாள், குடும்பத்திற்கு மகிழ்ச்சி வழங்கக்கூடிய ஒரு தாயின் சொரூபமாக இருக்கிறாள். இந்த அனைத்து விஷயங்களுமே எங்க இருக்கு அப்படின்னா அகிலாண்டேஸ்வரர் கோவில்ல தான் இருக்கு.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன நாங்க கேள்விப்பட்டோம்னா, அந்த அர்ச்சகர் வந்து அந்த மத்தியான வேலை அர்ச்சனை அதற்கான விஷயங்கள் செய்யும்பொழுது அவர் வேற ஒரு ரூபமாக மாறி செய்வார்.
கண்டிப்பா அதுவுமே சொல்றேம்மா.
அதனுடைய தாத்பரியம் என்னன்னு?
இப்ப என்னன்னா அகிலாண்டேஸ்வரி வந்து காலையில எப்படி இருப்பாங்க அப்படின்னா அலைமகள், அதே மாதிரி 10:30 மணிக்கு மேல மலைமகள், இரவு வந்து பாத்தீங்க அப்படின்னா கலைமகள். அப்ப அதாவது 3 முப்பெரும் தேவிகளின் சொரூபமாக வீற்றிருக்கிறார். அலைமகள், கலைமகள், மலைமகள். காலையில அம்பாள் லட்சுமி ஸ்வரூபம், 10 மணிக்கு மேல பார்வதி ஸ்வரூபம், நமக்கு மாலை நேரத்துல சரஸ்வதி ஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். அப்ப கல்வி, அறிவு, வீரம் இது 3 செல்வத்தையும் தரக்கூடிய ஒரு அம்பாளாக அந்த அம்பாள் வீற்றிருக்கிறாங்க. அப்ப இந்த 12 மணி என்ன ஆகுது அப்படின்னா உச்சிக்கால பூஜை நடக்கும். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா அம்பாளே வந்து சிவனை பூஜிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த கோவில நடந்துட்டு இருக்கு. இது இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அம்பாள் கோயில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் அம்பாளுடைய வஸ்திரத்தை அணிந்து கொண்டு அகிலாண்டேஸ்வரியாக அவர் பாவித்து அவருக்கு கொடை பிடித்து முன்னே வந்து அகிலா அப்படிங்கிற ஒரு யானை இருக்கும். அந்த அகிலா யானை வந்து முன்னாடி இருக்க மேலதாளம் முழங்க அம்பாள் சன்னதியில இருந்து 11:30 மணிக்கு அம்பாள் அங்க கிளம்பி வருவா. அதாவது அந்த அர்ச்சகர் வேடமிட்டு வருவார். அப்ப அந்த காட்சியை பார்ப்பதற்கு அந்த அகிலாண்டேஸ்வரியை இறங்கி வந்து அந்த இடத்துல பூஜை செய்யக்கூடிய ஒரு விஷயம் வேற எங்கேயும் நமக்கு கிடைக்காத ஒரு பாக்கியமாக இதை நம்ம தரிசிக்க முடியுமா?
ஓகே. இது தினம் நடக்கக்கூடிய விஷயமா இல்ல ஏதாவது ஒரு நல்ல நாள் அந்த மாதிரி ஒரு டயத்துல மட்டும் நடக்கக்கூடிய இந்த அலங்கார முறைகள்.
இந்த வழிபாடு வந்து தினசரி நடக்குதுமா. தினசரி கோபூஜை. அதாவது அம்பாள் அங்கிருந்து மேலதாளத்தோட வருகிறாள். அதே மாதிரி மேலதாளத்தோட வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் 365 நாளும் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே ஆலயம் நமக்கு திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயம் தான். இந்த ஜம்புகேஸ்வரருக்கு அம்பாள் வந்து அன்னாபிஷேகம் செய்து வழிபடுறா. அன்னாபிஷேகம் செய்து முடித்து வந்து கோபூஜை நடக்கும். சிவனுடைய சன்னதியில கோபூஜை நடக்கும். அந்த கோபூஜை வந்து அம்பாளே செய்வதாக அங்க வந்து ஐதீகம். ஏன்னா ரிஷபராசி சுக்கிரனோட ஆட்சி வீடு. அப்ப கோ அப்படிங்கிறது லக்ஷ்மியின் அம்சம். அப்ப அந்த கோவிலை நம்ம வழிபடும் போது நம்மளுடைய தனவசியம் எவ்வளவு பெருகும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த அம்பாள் வந்து கோபூஜையை வழிபட்டு பிறகு திரும்பி சன்னதிக்கு செல்வது தினசரி வழக்கமாக உள்ளதுமா அந்த ஆலயத்துல.
ஓகே. இப்ப இந்த கோவிலுடைய அளவுன்னு பார்த்தோம்னா அதனுடைய அளவு மிக பிரம்மாண்டமானதுன்னு அதை பத்தி ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க.
இந்த ஆலயம் வந்து 18 ஏக்கர் கொண்ட ஒரு ஆலயமாக இருக்கிறது. தெற்கு புறம் காவேரி, வடக்கு புறம் கொள்ளிடம். இந்த காவேரி கரையில அமைந்த ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்துல பாத்தீங்க அப்படின்னா 4வது சுற்றுச்சுவர் இருக்கும். இந்த சுவர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கட்டிட்டு இருக்கும் பொழுது கட்டி முடித்து கூலி தொழிலாளர்கள் எல்லாருமே கட்டி முடிச்சுட்டு ஈவினிங் என்ன பண்றாங்க அப்படின்னா வேலைகள்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்ப சிவபெருமானே ஒரு சித்தர் வேடமாக ஒரு முனிவராக வந்து அந்த தொழிலாளர்களுக்கு என்ன பண்றாருன்னா விபூதியை என்ன பண்றாருன்னா கூலியாக தருகிறார். அப்ப என்னன்னா எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா விபூதியை போய் கூலியா தராரு, இவர் யாரு அப்படின்னு பாக்குறாங்க. அவரவர்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த விபூதி பொன்னாக மாறுகிறது. அப்படி சிவபெருமான் திருவிளையாடல் செய்த ஒரு ஆலயம் தான் இந்த திருவானைக்காவல். அதாவது அம்பாளும் சிவனும் அதாவது அந்த பூமியிலே இருந்து திருவிளையாடல் செய்த ஒரு ஆலயமாக அந்த ஆலயம் சிறப்பாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த சிவன் ஆலயத்துல ஐப்பசி பௌர்ணமி நமக்கு என்ன பண்ணாதுன்னா அன்னாபிஷேகம் நடைபெறாது. காரணம் என்ன அப்படின்னா சிவனுடைய சன்னதியில என்னைக்குமே நீர் இருக்கும். அது வந்து காவேரி நீருடைய ஊற்று அவருடைய சன்னதியில இருக்கும். அதாவது எப்போதுமே வந்து சிவன் பெருமான் வந்து சம அளவு இல்லாம பள்ளத்தில் இருப்பார். அதாவது இந்த காவேரியுடைய எந்த அளவு அந்த பள்ளம் நீரோட்டம் இருக்கிறதோ அந்த நீர்மட்டத்துக்கு சிவன் வந்து கீழே இருப்பாரு. எப்பயுமே அந்த காவேரி புடைசூழ தான் அந்த சிவபெருமான் வீற்றிருப்பார். அந்த ஆலயத்துல இயற்கையாகவே வந்துட்டு இருக்கும்.
இந்த கோவில்ல இயற்கையாவே அந்த நீரானது வந்துட்டு இருக்கும்.
ஐப்பசி மாசம் பாத்தீங்க அப்படின்னா மழைக்காலம், அதே மாதிரி நீர் பெருக்கெடுக்கும் நிறைய. அதனால அந்த ஆலயத்துல நிறைய நீர் இருக்கும். அந்த சன்னதிக்குள்ள நிறைய நீர் இருக்கிறதுனால அங்க அன்னாபிஷேகம் ஐப்பசி பௌர்ணமி விட்டு நடக்கிறது இல்லை. அதுக்கு பதிலா வைகாசி பௌர்ணமி சிறப்பாக அங்க நடைபெறும். இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் குறிப்பா வைகாசி மாசம் வந்து அங்க அன்னாபிஷேகம் செய்யறாங்க அப்படின்னு. வைகாசி மாசம் அப்படிங்கிறது ரிஷபராசியை குறிக்கக்கூடியது.
ம்.
அப்ப அந்த இடத்துலயும் நம்ம முன்னோர்கள் ஆகட்டும், அதே மாதிரி நம்மளுடைய தமிழர்கள் எல்லாருமே அந்த கோவிலை ஒரு ஆகம முறைப்படி ஜோதிடத்தையும் இணைத்து வாஸ்துவும் இணைத்து தான் அந்த ஆலயம் வந்து இவ்வளவு சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. அப்ப அந்த சிவபெருமான் வந்து ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் பாத்தீங்க அப்படின்னா வெண்ணாவல் மரம் தான். இதற்கு அடியில தான் என்ன பண்றாருன்னா சிவபெருமான் வீற்றிருக்கிறார். இப்ப இந்த சிவபெருமானுக்கும் ஒரு சின்ன கதை இருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஆலயத்தை கட்டினவர் யாருன்னா கோச்செங்கட் சோழன் அப்படிங்கிறவர் தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாரு. அப்ப இந்த கோச்செங்கட் சோழன் என்ன பண்றாருன்னா அதாவது முன் பிறவியில எப்படி இருந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலந்தியாக இருந்திருக்கிறார்.
சிலந்தி.
சிலந்தியாக. அப்ப இதே சிவனுக்கு அடியில தான் அவர் என்ன பண்றாருன்னா சிலந்தியாக பூஜை பண்றாரு. அப்ப என்ன, சிவன் வந்து வெட்ட வெளியில இருக்கிறதுனால அவர் சிவனுக்கு வெயில் இருக்கு, மழை நீர்த்துளி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலந்தி வலையாக இந்த சிலந்தி என்ன பண்ணுது அப்படின்னா அவருக்கு மேல ஒரு தலமாக அமைக்குது. இதே மாதிரி இந்த சிலந்தி வழிபடுது. இந்த சிலந்தி வழிபட்டுட்டு அது கிளம்பிடுது. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு யானை வருது. அந்த யானை என்ன பண்ணுதுன்னா சிவனுக்கு வந்து இது என்ன சிவனுக்கு மேல சிலந்தி படர்ந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையெல்லாம் அந்த யானை என்ன பண்ணுது அப்படின்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இது தாமரை கொண்டு வந்து இந்த சிவபெருமானை இந்த யானை வழிபடுது. இந்த யானை வழிபட்டுட்டு இந்த யானை வந்து போயிடுது. அப்புறம் இவர் இந்த சிலந்தி வந்து பாக்குது, ஏன்னா நம்ம பண்றது யாரா இந்த மாதிரி டெய்லி இது பண்றாங்களே அப்படின்னுட்டு இந்த சிலந்தி ஒரு ஓரமா ஒளிஞ்சிருந்து இது யார் நம்மளுடைய வலையை வந்து எடுக்கிறா அப்படின்னு பாக்குது. அப்ப என்னன்னா இந்த யானை அதே மாதிரி வந்து அந்த சிலந்தி வலையெல்லாம் இது பண்ணிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி காவேரி தீர்த்தத்தை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபடுது. அப்ப இந்த என்ன சிலந்தி பண்ணுதுன்னா அதுவும் ஒரு சிவன் பக்தி. அப்ப நம்ம வந்து சிவனுக்கு வந்து இந்த வெயில் நீர் எல்லாம் படாம இருக்கும், நம்ம இதை கட்டுறோம், இந்த யானை வந்து இந்த மாதிரி பண்ணுதே அப்படின்னுட்டு என்னன்னா அந்த யானை கூட தும்பிக்குள்ள கூட போயிருது. தும்பிக்கைக்குள்ள அந்த சிலந்தி போன உடனே யானையால என்ன பண்ணுன்னா சுவாசிக்க முடியல. அப்ப இதுல என்னன்னா தும்பிக்கைக்குள்ள போன சிலந்தியும் இறந்துருது, யானையும் இறந்துருது. அந்த இடத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்து யானையை வந்து சிவகணங்களுக்கு தலைவனாகவும் இந்த சிலந்தியை என்ன பண்றாருன்னா மறுபிறவியில கோச்செங்கட் சோழனாக மறுபிறவி எடுப்பதற்கு ஆசீர்வதிக்கிறார். இப்ப என்னன்னா இந்த கோச்செங்கட் சோழன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த முன் ஜென்ம வினை அவருக்கு அந்த முன் ஜென்ம விஷயங்கள் அப்படியே அவர் மைண்ட்லேயே இருக்க மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா அந்த யானை புகாத மாதிரி அந்த ஆலயத்தை அமைச்சுக்கிறார். இந்த கட்டமைப்பு உள்ள ஆலயத்தை மாடக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யானை புகாதபடி சிவனுடைய கருவறை அமைஞ்சிருக்கும். ஒரு சின்ன யானை கூட அதுக்குள்ள போகக்கூடாது, ஏன்னா அந்த முன் ஜென்மத்தில் அவருக்கு நடந்த இது அந்த யானை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை புகாத மாதிரி சிவனுடைய சன்னதி சின்னதாக அமைத்திருப்பார். இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அந்த ஆலயத்தை கட்டினவர் வந்து கோச்செங்கட் சோழன். அவருக்கும் வந்து இந்த இடத்துல ஒரு சன்னதி இருக்கிறதுமா. எல்லா ஆலயத்திலுமே ஒரு கொடிமரம் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்துல 8 கொடிமரம் இருக்கு.
8 கொடிமரம்.
கண்டிப்பாங்க, 8 கொடிமரம். இப்ப எல்லாரும் யோசிப்பாங்க ஏன் 8 கொடிமரம் இந்த ஆலயத்துல இருக்கு அப்படின்னு. அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 8 திக்குக்கும் 8 பாலகர்கள் வீற்றிருப்பாங்க. அந்த 8 திக்கு பாலகர்களையும் அந்த இடத்துல கொடிமரமாக ஸ்தாபித்துள்ளார்கள். இப்ப இந்த ஆலயம் பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆலயமாக தான் இருக்கும். ஆனா வாஸ்துவுக்கு தீர்வு கிடையாது. எந்த வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் அம்பாளை வழிபட்டு சிவனை மனதார வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்காமல் இருவரும் போகவே மாட்டாங்க. அதனால நமக்கு இந்த ஆலயத்தை வழிபடும் பொழுது எல்லா சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அப்படின்னா சிவனுடைய சன்னதி நம்ம உள்ள போகும் பொழுது சங்கநிதி பதுமநிதி 2 பேர் இருக்கக்கூடிய ஆலயங்கள். எல்லா செல்வத்திற்கும் தலைவன் யார் அப்படின்னா நம்ம சிவபெருமான் தான். அவருக்கு இன்னொரு பேரு ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு இருக்கு. அதனால குபேரனுக்குடைய இருக்கக்கூடிய யாரு? சங்கநிதி பதுமநிதி, இந்த 2 பேரும் இந்த சிவனுடைய ஆலயத்துல துவாரபாலர்கள் பக்கத்துல 2 பேரும் இருப்பாங்க.
சங்கநிதி, பதுமநிதி.
ஸோ செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் இது இருக்கு. அதே மாதிரி தென்கிழக்கு திசையில குபேரலிங்கம் இருக்கு. எல்லா விஷயங்களும் பாருங்க, ரிஷபராசிக்கு ஒத்து போற எல்லா விஷயமும் இருக்கும். ஏன்னா ரிஷபம் அப்படின்னா செல்வத்திற்கான ஒரு விஷயம்தான். அப்ப அங்க குபேரலிங்கமும் அந்த இடத்துல தென்கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கு. தென்கிழக்கு திசை அப்படின்னாலும் ரிஷபராசி காரகத்துவம் தான். ஸோ நம்ம மறக்காம திருவானைக்காவல் போறோம் அப்படின்னா இந்த குபேரலிங்கத்தையும் வழிபட்டோம் அப்படின்னா சிறப்பான ஒரு அம்சங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆலயம் தென்கிழக்குல ஒரு குளம் இருக்கு. அதே என்னென்ன குளம் அப்படின்னா சந்திர தீர்த்தம் இருக்கு, இந்திர தீர்த்தம் இருக்கு. இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த ஆலயத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பாக நம்ம இந்த ஆலயத்தை ரோஹிணி நட்சத்திரம், பௌர்ணமி திதி, அதே மாதிரி பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாட்கள்ல இந்த கோயிலை போய் வழிபடும் போது எண்ணற்ற சிறப்புகள் இருக்கும். குறிப்பா இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ஒரு சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அப்படின்னாலே சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு நாள். அப்ப இந்த ஆடி மாசமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய ஒரு நாள்ல இந்த அம்பாளை நம்ம மனதார வேண்டி தரிசிக்கும் பொழுது நமக்கு எல்லா விஷயங்களையும் இந்த அம்பாள் பூர்த்தி பண்ணி வெற்றி பண்ணி கொடுப்பாங்க. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த ஆலயம் வந்து என்ன அப்படின்னா நமக்கு வாராகி பீடம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பொதுவாக ஆடி மாதம் வந்து ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஷாடம் என்றாலே வாராகிக்கு உகந்தது தான். அப்ப இந்த ஆடி மாசத்துல ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்னாலே அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. இந்த ஆடி மாதம் ஏன் குறிப்பா அம்பாளை தான் ஏன் வழிபடுறோம், எல்லாரும் ஏன் அம்பாளை வழிபடுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது கடகராசியை குறிக்கக்கூடியது. கடகம் அப்படின்னா கடகத்தினுடைய ஆட்சி யாருன்னா சந்திரன் வச்சிருக்காரு. ஸோ அதனாலதான் அம்பாள் ஆலயம் எல்லாமே சந்திரனாலே அம்பாள் தான். அதனாலதான் அம்பாள் ஆலயம் எல்லாத்துலேயுமே என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் விசேஷ பூஜையாக செய்யப்படுகிறது. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு அங்க வந்து ரொம்ப சிறப்பாக மறிக்கொழுந்து பாவாடை அந்த மாதிரி அம்பாள் ஜொலிப்பாங்க. ஆடி மாத ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாள் வந்து ஜொலிப்பாங்க. அந்த சமயத்துல போய் அவளுக்கு கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாமே அள்ளி தரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஏன்னா ஆடி மாசம் சந்திரனுடைய மாதம். அப்ப அந்த சந்திரன் அப்படின்னாலே கேட்கக்கூடிய தாய்மை குணம், அதாவது குழந்தை கேட்டோன்னே கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஆடி மாதம். அப்ப நம்ம போய் ஆடி மாசத்துல அந்த அம்பாளை வழிபடும் போது அவள் நம்ம கேட்டது அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அம்பிகையாக, தாயாக வீற்றிருக்கிறாள். யாரு? அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அதே மாதிரி ஞான பீடம், நமக்கு கல்விக்கு உகந்த பீடமாக, குழந்தைகள் வந்து கல்விக்கு படிக்கணும், அதே மாதிரி கல்வியில் சிறந்து விளங்கணும், நம்ம ஒரு உயர் அதிகாரியாக அமரணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம், எந்த தேர்வு எழுத போறதுக்கு முன்னாடி அம்பாளை வழிபட்டு நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து கல்விக்கான விஷயங்கள் எல்லாமே வெற்றி மட்டும்தான் கிடைக்குமா. அந்த மாதிரி ஞான பீடமாக அம்பாள் அமர்ந்திருக்கிறா. அதே மாதிரி அம்பாளுடைய வடமேற்கு திசையில் நின்ற கோல சரஸ்வதி இருக்கிறாங்க. ஸோ நின்ற கோல சரஸ்வதி எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆமாம்.
ஸோ இந்த இடத்துல அம்பாளுடைய சன்னதியோட வடமேற்கு திசையில நின்ற கோல சரஸ்வதியாக இருக்கிறாங்க. அந்த அம்பாளையும் நம்ம வழிபடும் பொழுது நமக்கு கல்வி ஞானங்கள் எல்லாமே சிறப்பாக அமையுமா.
இப்போ இந்த ஆடி மாச சிறப்புகள், அதுவும் அகிலாண்டேஸ்வரியை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த அம்பாளை வழிபடுறதுனால என்ன இருக்கும், அந்த கோவிலினுடைய சரித்திரம் பத்தி நமக்கு சொல்லியிருக்கீங்க.
இதையும் தாண்டி ஏதாவது ஒரு சிறப்புன்னு இருக்கும், ஒரு நெய்வேத்தியம் இல்லை என்ன மாதிரி வந்து அந்த கோவிலுக்கு நம்ம விஷயங்கள் வாங்கிட்டு போனா இன்னும் அம்பாளுடைய அருள் நமக்கு அதிகமா கிடைக்கும், அதை பத்தி.
ஓகேம்மா. இப்போ இந்த அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா தாம்பூலம். வெற்றிலை பாக்கு தாம்பூலம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம தாம்பூலம் எதை வச்சு மென்னுனா வாயில வச்சு மென்னுவோம். அதுவும் ரிஷபராசி காரகத்துவம் தான். ஸோ இந்த அம்பாளுக்கு தாம்பூலம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்குமே ஒரு சின்ன வரலாறு இருக்கு. அம்பாள் தாம்பூல பிரியையா, அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இரவு வந்து தாம்பூலத்தை போட்டுட்டு அந்த கோவிலை வலம் வர்றாங்க. அப்ப அந்த கோவில இருக்கக்கூடிய மடப்பள்ளியில வேலை செய்யக்கூடிய ஒருத்தவர் தான் கார்மேக புலவர். இவர் நிறைய கவிதைகள் எல்லாமே எழுதுபவராக இருப்பார். ஆனா அதற்கு முன்னாடி அவர் கவிஞராக புலவராக ஆகுவதற்கு முன்னாடி அவர் எங்க இருந்தாருன்னா அகிலாண்டேஸ்வரி கோவில மடப்பள்ளியில ஒரு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அர்ச்சகராக தான் அங்க இருக்காரு. அப்ப அம்பாளுக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்றாருன்னா ஒரு அசதியில அந்த அம்பாள் ஆலயத்துல அவர் வந்து படுத்து தூங்கிடுறாரு. அப்ப இரவு எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கோவிலை நட சாத்திட்டு போயிடுறாங்க.
கோவில் ஆமாம் கிளம்பிடுவாங்க.
அப்ப என்ன அம்பாள் தாம்பூலம் போட்டுட்டு கோவிலை வலம் வந்துட்டு இருக்கா. அப்ப அந்த தாம்பூலத்தை வந்து நம்ம எங்க துப்புறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப இங்க நம்ம மடப்பள்ளியில இருக்கார் இல்லையா, அவர் வந்து வாய் திறந்துட்டு தூங்கிட்டு இருக்கார். அப்ப அம்பாள் வந்து அந்த அவருடைய தாம்பூலத்தை அந்த இடத்துல துப்பும் போது அவர் வாயில அந்த வெற்றிலை பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் அவர் கார்மேக புலவர் இவ்வளவு ஒரு கவிதைகள், அதே மாதிரி அந்த ஞானத்தன்மை, அதே மாதிரி அம்பாளுக்கான அகிலாண்டேஸ்வரி துதி, இது எல்லாமே எழுதியிருப்பாரு. அதாவது தமிழ் உலகம், தமிழ் இலக்கியத்துல கார்மேக புலவர் மாதிரி கவிதை ஞானம் கொண்டவர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் இந்த அம்பாளுடைய தாம்பூலத்தை பெற்றதுக்கு அப்புறம் தான். அதனால அம்பாள் வந்து தாம்பூல பிரியை. அம்பாளுக்கு தாம்பூலம் கொடுத்து வழிபட்டோம் அப்படின்னா அவள் கொடுக்கக்கூடிய கல்வி ஞானம் அளவிடற்கு அறியாததுமா.
அருமை. ஏன்னா ஆடி மாசத்துக்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு, சொல்லிட்டே போலாம். அதுலயும் இந்த திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய அந்த கோவில் சிறப்பு என்ன, அங்க நடக்கக்கூடிய தினசரி பூஜை முறைகள் என்ன, அலங்காரங்கள் என்னன்னு ரொம்ப டீட்டெயிலா அதையும் vasthu கூட இணைச்சு எந்த திசையில வீற்று இருக்காங்கன்னு. இப்போ vasthuன்னு இந்த இடத்துல நம்ம பேசும்பொழுது நிறைய பேருக்கு ஒரு கவலை இருக்கும். இப்போ எந்த திசைக்கான vasthu தோஷம் இருந்தா இங்க போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு அதை சரி செய்யறதுக்கான ஒரு டைம் கரெக்டா அமைஞ்சிரும் அப்படின்னா எந்த திசை பிரச்சனை இருக்கிறவங்க இங்க போகலாம்.
ஓகேம்மா. இப்போ என்னன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்மளுடைய vasthu அப்படிங்கிறது பிரணவ vasthu. அந்த பிரணவ vasthuல ஜோதிடமும் vasthuவும் ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்களை பதிவுல நான் சொல்லியிருப்பேன். இப்போ என்ன அப்படின்னா நம்ம vasthuல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா 12 ராசிகள் நம்ம வீட்டுல vasthuவாக அமைஞ்சிருக்கு. அதுல ரிஷப ராசியை குறிக்கக்கூடியதா தென்கிழக்கு திசை. அந்த ரிஷப ராசியோட தத்துவமாக இங்க அம்பாள் வீற்றிருக்கிறார். ஞான பீடமாக குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் அங்க அம்பாள் வீற்றிருக்கிறார். அப்ப தென்கிழக்கு திசை அப்படிங்கிறது ரிஷப ராசியை குறிக்கக்கூடியது. ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த 3 விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரிஷப ராசியில இருக்கிறதுமா. அப்ப தென்கிழக்கு திசை ஒரு வீட்டுல நமக்கு வந்து கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ இந்த மாதிரியான விஷயங்கள் அமையும் பொழுது அதாவது நமக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்காது, விரக்தியான நிலைமை. அதே மாதிரி தனவசியமும் நமக்கு இருக்காது, குடும்ப மகிழ்ச்சி இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமையும் இருக்காது. அப்ப இது அத்தனை விஷயங்களும் தீர்க்கக்கூடிய ஒரு அம்பாளாக இந்த அம்பாள் இங்கே வீற்றிருக்கிறாள். இது மட்டும் இல்லாம வடமேற்கு திசை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உட்பட்ட திசை. அப்ப அந்த உடல் மனம் இந்த மாதிரி வடமேற்கு திசை பாதித்தவர்கள் வீட்டுல உடலும் மனமும் கெட்டிருக்கும். அப்ப அந்த உடலும் மனமும் தெளிவடைவதற்கு இந்த ஆலயத்தினுடைய ஜம்புகேஸ்வரரையும் அதே மாதிரி அம்பாளான அகிலாண்டேஸ்வரி வழிபடும் பொழுது கண்டிப்பாக இதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பையும் அதே மாதிரி ஒரு அருளையும் இந்த அம்பாளும் சிவனும் நமக்கு அருள் புரிவார்கள். ஆனா வாஸ்துவிற்கு கோவில் வந்து நமக்கு என்ன ஆகாது அப்படின்னா தீர்வாகாது. ஆனா நமக்கு அந்த வீட்டில இருந்து வெளிவரக்கூடிய ஒரு விஷயமும் உடல் தெளிவும் மனத்தெளிவும் கிடைச்சிருச்சுனாலே இந்த உலகத்துல சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. ஸோ இந்த அம்பாளை நம்ம வழிபடும் பொழுது உடல் தெளிவு அதே மாதிரி மனத்தெளிவு இது ரெண்டுத்தையும் கொடுத்து நம்ம வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாளாக இந்த அம்பாளும் சிவனும் இங்க வீற்றிருக்கிறாருங்கம்மா.
அருமை. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போயிருப்பாங்க. ஆனா இந்த அளவுக்கு உன்னிச்சு இதை எல்லாத்தையும் வந்து கூர்ந்து கவனிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, கொஸ்டின் மார்க் தான். ஆனா இனிமே போறவங்க, பார்த்துட்டு இருக்க நேர்கள், புதுசா போகணும்னு நினைக்கிறவங்க, இவர் குறிப்பிட்ட அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம நோட் பண்ணி கரெக்டா அந்த இடத்துக்கு போய் அதனுடைய தரிசனம் எடுத்துக்கும் போது இன்னும் நமக்கு பன்மடங்கு நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறி அதற்கான ஒரு ஆசீர்வாதம் இறையருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.
இன்னொரு விஷயமா இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா அகிலா யானை அப்படின்னு இருக்கும். அந்த அகிலா யானைக்கு மறக்காம கரும்பு palangal எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அம்பாளை பார்க்கும் பொழுது இந்த அகிலா யானைக்கு நீங்க palangal வாங்கி ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு தோஷங்கள் அதே மாதிரி எல்லா தோஷங்களும் விலகி சிறப்பான ஒரு வாழ்க்கையை இந்த ஆலயம் திருவானைக்காவல் திருச்சியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம இந்த ஆடி மாசம் அம்பாளை தரிசனம் செஞ்சுக்கோங்கம்மா.
அருமையான ஒரு பதவி, எல்லோருக்குமே வந்து நிச்சயமா பார்க்கணுங்கிற ஆவலை இன்னும் அதிகப்படுத்திருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றிம்மா.